வணக்கம். சில கோயில்களில் சுவாமிக்கு கவரிங் நகைகள் போடப்படுதே, இது சரியா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நம்ம நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு, சுவாமி விக்கிரகங்களுக்கு இதே போல் கவரிங் ஆபரணங்கள் அணிந்து வழிபடுவது சரியா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்குது. இறைவனுக்கு திருமேனி என்பதை உருவாக்கியது நாம தான். புராண தகவல்கள் நமக்கு இதெல்லாம் உதவுது. பீதாம்பரதாரி அப்படிங்கிற விளக்கத்தை வச்சு கண்ணனுக்கு பீதாம்பரத்தை அளிக்கிறோம், பலராமனுக்கு நீலாம்பரத்தை தர்றோம். ஆனால் திகம்பரன் அப்படிங்கிற விளக்கத்தை வச்சு ஈசனுக்கு வஸ்திரம் அளிக்காமல் இருக்கிறது கிடையாது. சுப்ர வஸ்திரா விருதா அப்படிங்கிறத நினச்சி கலைமகளுக்கு வெண்ணிற ஆடைகளை சார்த்துகிறோம் இல்லையா? வெண்மை நிற ஆடைகளை சார்த்துகிறோம். அதற்காக சரஸ்வதிக்கு வண்ண ஆடைகளை தவிர்ப்பவர்கள் கூட இருக்கிறாங்க. அழகுக்கு இலக் இலக்கணம் என்ன? இறையோட திருமேனி, கடவுள் திருமேனி. சுந்தரேஸ்வரன் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பெயரே இருக்கு. குழந்தை கண்ணன் என்ன, பார்த்த சாரதியாக மாறிய கண்ணனும் கூட பெண்ணினத்தை மட்டுமல்லாம ஆண்களுடைய இனத்தையும் அப்படி தன்னுடைய அழகால ஈர்த்தவர் அப்படின்றதுனால தான் மதுசூதன சரஸ்வதி சொல்வார். அதாவது பூர்ணேந்து சுந்தர முகாத் அப்படின்னு அம்பாளை சௌந்தரிய லகரியாக பார்த்தார் ஆதிசங்கர பகவத் பாதாள் அப்படிங்கிறார் பாலாஜி குருக்கள். இருக்கிற அழகை வெளிப்படுத்துறதுக்கு தான் அலங்காரம் பண்றோம். அந்த அலங்காரமே அழகை உண்டு பண்ணிடாது. நாம் அணிகிற போலிகளை அணிவிக்க வேண்டிய தேவையே இல்லை. ஒட்டு மீசை, விக்கு, இந்த காகித ஸ்டிக்கர்கள், உதட்டு சாயங்கள், லிப்ஸ்டிக்கு, கவரிங் உருப்படிகள், வாசனை திரவியம், சென்ட் மாதிரியான விஷயம், இதெல்லாமே நாம் பயன்படுத்திக்கிறோம். அதில் அழகு இருக்கிறதா நினச்சிக்கிறோம். இந்த நினப்பே போலி அலங்காரத்தினுடைய பிடிப்பை அதீதப்படுத்தி கொடுத்துருது. வெண்ணிற ஆடை அணிவிக்க வேண்டும். செயற்கை கலக்காத ஆடை உகந்தது. ஆபரணத்துக்கு உகந்தது தங்கம், வெள்ளி, இதைத்தான் பயன்படுத்தலாம். வஸ்திரம் இல்லைன்னா அதற்கு பதிலாக புஷ்பத்தையே நம்ம வஸ்திரம் போல சார்த்தலாம். அதுக்காக போலியை தேர்ந்தெடுக்கணும்னு பொய்யான புஷ்பங்களை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அணிகலன் இல்லைன்னா புஷ்பத்தை அள்ளி கொடுத்தாலே போதுமானது அம்பாளுக்கு, சுவாமிக்கெல்லாம். சாஸ்திரம் அப்படித்தான் சொல்லுது. ஆபரணார்த்தம் புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்றார் பாலாஜி வாத்தியார். பொன் வைக்கிற இடத்துல பூவை வை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? போலிய வை அப்படின்னு நான் சொல்றோம். ஸ்வர்ண புஷ்பத்தை அளிக்கிற விதமா புஷ்பத்தை தருவது உண்டு வழக்கம். தங்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பூவை கொடுத்தாலே போதுமானது. கடவுளுடைய படைப்பை அப்படியே அவனுக்கு அளிக்கிறது தான் முக்கியமான விஷயம்னு நாம் எடுத்துக்கணும். நாம் படைச்ச உருவாக்கின பொய்யான நகைகளை, போலியான ஆபரணங்களை கடவுளுக்கு சாத்துறது நடைமுறை கிடையாது, உகந்ததும் அல்ல.
பாதுகாப்பு இல்லாததால் கவரிங் நகைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு. மாற்று குறையாதவனை மாற்று குறைந்தவனாக காட்டுறதுங்கிறது நம்மளுடைய மனம் குறுக்குத்தனமாக சிந்திக்கிற விஷயம்னு சொல்கிறார் பாலாஜி வாத்தியார். இறையுருவத்தின் உள்ளே கடவுள் மறைஞ்சிருக்கிறார். அந்த சிலை மேலே உள்ளுக்குள்ளார கடவுள் மறைஞ்சிருக்கிறார். வெளி தோற்றமான அந்த வடிவத்தை அவனாகவே பார்ப்பதால் ஏற்பட்ட எண்ணம் போலியை பயன்படுத்த தூண்டுது. ஆனால் போலி ஒருபோதும் நிஜமாகி விடாது, அழகாகி விடாது. அது அர்த்தமற்றவை, அனர்த்தமானவை என்கிறார் பாலாஜி வாத்தியார்.